அப்போ முதல்ல நீ பிறகு ஒத்துக்கொள்ள ஒவ்வொரு ஜீவனுக்கும் வாழ உரிமை உண்டு அறிவு இருக்கிறது திறமை இருக்கிறது செயலாற்றும் பண்பு இருக்கிறது பொறுப்பு இருக்கிறது வாழ்க்கையில அவங்க அவங்க சரியா தான் செய்யறாங்க என்னால அவர்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும் என்ற அளவுல பாசிட்டிவா நின்றுட்டா என்ன ஆகும் அவரவர்கள் நல்ல மாதிரியாகவே செய்வாங்க உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைஞ்சிடும் உன்னுடைய எதிர்பார்ப்பு குறைஞ்ச போது நீ என்ன அவங்களுக்கு செய்யணுமோ அதை மாதிரி செய்யற போது பாசிட்டிவ் தாட்ஸ் எடுத்ததெல்லாம் வெற்றி தான் இருக்குமே தவிர உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் அவர்கள் செய்துக்கிட்டே தான் இருப்பாங்க நீ மற்றவர்களுக்கு எந்த வகையில உதவணும் என்ற அளவுக்கு மனதை வச்சு தயாரா இருந்தால் உனக்கு வேண்டியதெல்லாம் உனக்கு கிடைச்சிட்டே இருக்கும் வித்து விட வேண்டும் கொல்லோ விருந்து வம்பி மிச்சின் மிகைவார் குளத்து என்று ஒரு குரல் இருக்கு அதாவது தானும் உண்டு மற்றவங்களுக்கெல்லாம் வாரி வழங்கி உதவி செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு அவங்க நிலத்துல விதை கூட விதைக்கணுமா என்று சொன்னா இப்ப கேள்வி கேட்கிறவரும் ஆனா விதைக்காத நிலம் வந்து எப்படி அறுவடைக்க வந்துடணும் அது என்னன்னா அந்த புண்ணியமா நல்லவன் ஏதோ ஒரு காரணத்தினால இன்னைக்கு விதை போட முடியல வெதை இல்லையோ அது ஆள் இல்லையோ தெரியல ஆனால அது இன்னைக்கு போச்சுன்னா வறண்டு விடோனுட்டு பக்கத்துல நிலத்துல விதைச்சிக்கிட்டு இருக்கான் பாருங்க அவன் இதுக்கும் ஒரு விதைய வாழி தூவிட்டு போயிடுவான் அப்ப இவன் போய் தான் விற்று போட்டு முளைக்கணுன்றது கூட இல்லை நல்லது செய்யறவனுக்கு அவனுக்காக நல்லது செய்யறதுக்கு பிறகு உள்ள இருந்து அந்த வேலை தான முடியும் என்றும் ஒரு கருத்து தான் அங்க கொடுக்கறாங்களே தவற வேறொன்றும் இல்லை வித்துமிட வேண்டும் விருந்தோம்பி மிச்சின் மிகவான் புலத்து பிறருக்கு உதவி செய்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த குணமுடைய ஒரு அள்ளலுக்கு அவன் போய் வித்து இட்டுதான் தான் அவன் நிலத்துல விளையணுமா ஒரு கருத்து இதுதான் ஆகவே இந்த முறையில நாம் மனதை ஒரு சுத்தமாக அதே எத்தனையோ தான் பல இடங்கள்ல சொல்றாங்க அந்த மன தூய்மை என்றத வைத்துக் கொண்டமானால் என்ன வேணுமோ அது நடக்கும் அது நடக்கணும்னா மனதை தூய்மையாக வச்சுக்கணும் ஆசைகளை தேய்க்கி வைத்துக் கொண்டால் இந்த தேக்கம் எந்த அளவுக்கு இருக்குதோ அவ்வளவு வீக்கம் அந்த வீக்கத்துக்கு தகுந்தவாறு பலகீனம் தான் மனசுக்கு வரும்